இந்த பதிவு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களோட வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவை பற்றின செய்திகள் இங்கே கேட்கிங்கன்னா அது வந்து நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட மனசில் நீங்கள் நினச்சது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரம் தீரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்தோணியாரப்பா தீர்த்து வைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணுதோம், அதில் நம்ம கடவுளுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம கடவுளுக்காண்டி நம்ம செலவழிச்சா ஒன்றும் தப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளுக்கு அதோட ஆசீர்வாதங்கள் பல மடங்கு கடவுள் கண்டிப்பாக தருவாங்க. இந்த ஓடிக்கிட்டே இருக்க காலத்தில் கூட நம்ம கடவுளுக்காண்டி ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் செலவழிச்சாலுமே கடவுள் வந்து என் மகன் எனக்காண்டி என்னோட செய்தியை கேட்கறதுக்கு 10 நிமிஷம் ஒதுக்கியிருக்கான் அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்து நம்மளோட தலையெழுத்தில் நம்ம கணக்கில் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா முழு நம்பிக்கையோடு இந்த பதிவு ஃபுல்லாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா புனித அந்தோணியாரப்பாவோட குழந்தை பருவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புனித அந்தோணியார் 1195ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் போர்ச்சுகல் நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் பிறந்தார். தூய அந்தோணியாரின் தந்தை தாயார் மார்டின் மேரி. இவரது தாயார் மிகவும் அழகுள்ளவர், நற்குணங்கள் அமைந்த உத்தமி. இவர்களுக்கு மகனாக உதித்தவர்தான் புனித அந்தோணியார். இவருக்கு தாய் தந்தையர் இட்ட பெயர் பெர்டினாந்து. இவர் தூய பிரான்சிஸ்கு அசிசி சபையில் துறவியாக சேரும்போது எடுத்துக்கொண்ட பெயர்தான் அந்தோணியார். அதன் பின்பு பெர்டினாந்து என்ற பெயர் மறைந்து போயிற்று. குழந்தை பருவத்திலிருந்தே இவரது தாயார் இவருக்கு தாய்ப்பாலோடு ஞானப்பாலை மூட்டி வளர்த்தார். ஓ மகிமை பொருந்திய ஆண்டவளே என்னும் தூய கன்னிமரியாவின் பாட்டையே இவரது தாயார் இவருக்கு தாலாட்டு பாட்டாக பாடி வந்தார். புனித அந்தோணியார் வயதில் வளர வளர பக்தியிலும் ஞானத்திலும் வளர்ந்து வந்தார் என சொல்லவும் வேண்டுமோ? சகல செல்வமும் குணங்களும் நிறைந்துள்ள தாய் தந்தையரிடம் பிறந்துள்ள குழந்தை அழகும் குணநலன்களும் நிறைந்திருப்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. குழந்தையை கண்ட அனைவரும் அதை வாரி எடுத்து முத்தமிட ஆசை கொள்ளாமல் போவாரோ? குழந்தை 5 வயது நிரம்பியதும் லிஸ்பன் மறைமாவட்ட பள்ளியில் சேர்க்கப்பட்டார். படிப்பிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கியவர் புனித அந்தோணியார். இறைபற்றும் ஞானமும் கொண்டவராய் திகழ்ந்தார். ஆன்மீக காரியங்களில் நாட்டம் கொண்டவராய் வளர்ந்து வந்தார். ஆலயத்துக்கு தவறாது செல்வார். இறைவனை போற்றுவதிலும் திருப்பாடல்களை பாடுவதிலும் திருப்பலியில் பீட சிறுவனாக பணிபுரிவதிலும் ஆர்வம் கொண்டார். பொதுவாக எப்போதும் ஜெபிப்பதில் நேரத்தை செலவழித்தார். இவரது குழந்தை பருவத்திலேயே இவரது பெற்றோர்கள் இவரில் விதைத்த இறைபக்தி என்னும் விதை முளைத்து கிளைத்து தழைத்து அரும்பி பூத்து பயன் தர ஆரம்பித்தது. தனது 7வது வயதிலேயே தனது கற்பை கன்னிமரிக்கு காணிக்கையாக்கினார். சிறு வயதிலேயே அருஞ்செயல்களால் ஒளிர்விடலானார். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் ஆன்மீக வளர்ச்சியில் அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். உலகியல் கல்விக்கும் புகழுக்கும் செல்வத்துக்கும் மட்டும் அக்கறை கொண்டவர்களாக இருத்தல் ஆகாது. இறை பக்தியில் குழந்தைகளை வளர்த்தால் மற்றெல்லாம் சேர்ந்து கொடுக்கப்படும் என போதித்தவர் புனித அந்தோணியார். பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் மனசில் நினச்ச வேண்டுதல் நீங்கள் நம்பிக்கையாக அந்த வீடியோ ஃபுல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்கு அதோட பலன் வந்து கண்டிப்பாக பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புனித அந்தோணியார் கோடி அற்புதர் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலாம் நிறைவேற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியார் போல முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் நிறைய விஷயம் கேட்டு எனக்கு அந்தோணியார் பண்ணி தந்திருக்காங்க.
நம்பிக்கையோடு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அந்தோணியாரப்பாவை நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உண்மையான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.